வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவிலானது தற்பொழுது கட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அன்றைய தினம் குழந்தை ராமர் வடிவத்தில் சிலையானது தற்பொழுது நிறுவப்பட்டிருக்கிறது. அது பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி. இந்த சூழ்நிலையில் இந்தியா முழுவதுமே தற்பொழுது இந்த ராமர் கோவில் திறப்புக்காக பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சிறப்பு ரயில்கள் விடப்பட்டிருக்கின்றன. அதே போன்று மத்திய அரசின் சார்பிலும் அரை நாள் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் வரை மத்திய அரசு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், அதே போன்று பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களும் அரை நாள் விடுமுறை விடுப்ப விடப்படுவதாக தற்பொழுது மத்திய அரசின் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது பல்வேறு மாநிலங்களும் தற்பொழுது விடுமுறைகளை அறிவித்து வருகின்றன. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள் ஒரு நாள் பொது விடுமுறை அறிவித்திருக்கின்றன. குறிப்பாக அன்றைய தினம் கல்வி நிறுவனங்கள், மதுபான நிறுவனங்கள் உள்ளிட்டவை எதுவும் இயங்காது எனவும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒடிசா மாநிலத்திலும் பிஜு ஜனதாதளம் ஆட்சி அமைத்து வருகிறது. குறிப்பாக நவீன் பட்நாயக் அவர்கள் முதல்வராக இருந்து வருகிறார். அந்த மாநிலத்திலுமே கூட பாஜக அல்லாத ஒரு மாநிலத்தில் ஒரு அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹரியானா, அஸ்ஸாம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களும் விடுமுறைகளை தொடர்ந்து அறிவித்த வண்ணம் இருக்கின்றன. தற்பொழுது புதுச்சேரி அரசு இங்கு பார்த்தோமேனால் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரங்கசாமி அவர்கள் முதல்வராக இருந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் புதுவை அரசும் அரை நாள் விடுமுறை விடப்படுவதாக தற்பொழுது அறிவித்திருக்கிறது. குறிப்பாக அன்றைய தினம் மாநில கல்வி நிறுவனங்கள் இயங்காது எனவும் தற்பொழுது அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் விடுமுறை விடுவது குறித்து எந்த அறிவிப்புகளும் வெளியிடப்படவில்லை. குறிப்பாக கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்து வரு ஆட்சியில் இருந்து வருகிறது. அதே போன்று தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தலைமையிலான அரசு இருந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் விடுமுறை விடுவது குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் தற்பொழுது வெளியிடப்படவில்லை. ஆனால் புதுவை அரசு தற்பொழுது அரைநாள் விடுமுறை விடுவதாக அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று புதுவை, தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் சிறப்பு ரயில்களானது இயக்குவதற்கும் அனைத்து வித நடவடிக்கைகளையும் தற்பொழுது மத்திய அரசு எடுத்து வருகிறது. குறிப்பாக இதற்காக ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட ரயில்களும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைய தினம், நாளைய தினம் இந்த ரயில்கள் தமிழகத்திலிருந்தும் புதுவையிலிருந்தும் புறப்பட்டு செல்வதற்கு தயாராக இருக்கிறது. இது ராமர் கோயில் உற்சவமானது மிக விமரிசையாக நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு மக்களும் தொடர்ந்து அயோத்தியை நோக்கி குவிய துவங்கி இருக்கின்றன. இதனால் தற்பொழுது புதுவை அரசு விடுமுறை அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற மாநிலங்களும் விடுமுறைகளை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த வரக்கூடிய தினங்களில் இந்த விடுமுறை அறிவிப்பானது இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திங்கட்கிழமை முதல் நாள், வாரத்தின் முதல் நாள் தற்பொழுது அரை நாள் விடுமுறை அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக தலைமையிலான கூட்டணி தான் புதுவையில் ஆட்சியில் இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் தான் புதுவை அரசு இந்த விடுமுறை அறிவிப்பை அறிவித்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் இந்த விடுமுறை விடப்படுமா என்பது கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் திமுக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ள மாட்டார் எனவும் தெரிய வருகிறது. ஏனென்று சொன்னால் அவருக்கு நிர்வாகிகள் பத்திரிகை அளிக்கும் பொழுதே அவர் அந்த பத்திரிகையை வாங்க மறுத்துவிட்டார். தற்போதைய சூழ்நிலையில் தமிழகத்தில் விடுமுறை விடப்படாது. தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்தவரை கல்வி நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், தொடர்ந்து மாநில அரசின் சார்பாக இயங்கக்கூடிய நிறுவனங்கள் இயங்கும் என தெரிகிறது.